படம் நல்லா இருக்கு சார். அப்பா அம்மா பொண்ணு சென்டிமெண்ட் தான் நல்லா இருக்கு. வில்லனே வந்து தவற உணர்ந்து ரியலைஸ் பண்ணுறாரு. படம் நல்லா பண்ணியிருக்காரு.
ஃபேமிலியோட வந்து பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
இல்லை, படம் நல்லா இருந்துச்சுண்ணே. படம் ஃபுல்லுமே நல்லா இருந்தது, என்டர்டைன்மெண்ட் இருந்தது. ஒரு பொண்ணை வந்து எப்படி வந்து பாதுகாக்கணும், எப்படி இருக்கணும், பொண்ணுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு பேச சொல்லிருக்காங்க. படம் நல்லா இருக்கு. ஓகே.
சமூகத்துக்கு தேவையுள்ள படம் தான்.
ஆமாம், இது நல்ல படம் தான். ஓகே.
இல்லை, நல்லா இருக்குங்க. படம் சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
Climax super.
படத்துல என்ன கதை சொல்றாங்க?
அது சஸ்பென்ஸ் சூப்பராக இருக்குங்க. ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் கட்டாயம் பார்க்கலாம். சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம் சூப்பராக இருக்குது. நல்ல படம். விஜய் சேதுபதி, நட்டி அவங்க ஆக்டிங்லாம் செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குது. ஓகே.
ஆ.
படம் பரவாயில்ல. மியூசிக்கில் என்னென்னா படம் ஓகே, எல்லாம் ஓகே. ஒரே ஒரு குறை என்னென்னா பாட்டு கிடையாது. க்ரைம் த்ரில்லர். கடைசியில் இருக்கக்கூடிய அந்த கிளைமாக்ஸ் வந்து யாருமே ஜட்ஜு பண்ண முடியாது. நல்ல ஒரு ட்விஸ்ட்டு வச்சுருக்காங்க, அது எதிர்பாராதது. கொஞ்சம் வந்து வன்முறை காட்சிகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். ஆனால் ஃபேமிலியாக உட்காந்து பார்க்க முடியாது, கொஞ்சம் அது மாதிரி எடுத்துருக்குறாங்க. பட்டு நான் விஜய் சேதுபதியினுடைய பழைய படங்களை பார்க்கும்போது இது கம்பேக். விஜய் சேதுபதியினுடைய ஆக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. மைய கருத்து ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு.
ஆ.
ஒரு க்ரைம் த்ரில்லர் அவ்வளோதான், ஒருத்தர் அவ்வளோதான்.
த்ரில்லர். வேறு சோசியல் ரெஸ்பான்ஸ் ஏதாவது சமூகத்துக்கு ஏதாவது கருத்து சொல்லியிருக்காங்களா அந்த படத்துல?
சோசியல் ரெஸ்பான்ஸு இன்னும் சொன்ன மாதிரி அதில் இன்னும் மெசேஜ் சொன்ன மாதிரி எனக்கு இன்னும் தெரியல.
மெசேஜ் இல்லை.
மெசேஜெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்கணும், அவ்வளோதான்.
போர் அடிக்காம போதும் படம்.
போர் அடிக்காமல் போகுது. கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஒரு அந்த விஜய் சேதுபதியினுடைய டாட்டரை வந்து ரேப் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வச்சுருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ரொம்ப
வல்கரா இருக்கு.
வல்கர் கிடையாது.
ம்.
அதை பார்க்கும்போது கொஞ்சம் வந்து லேடிஸ்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, சங்கோஜமாக இருக்கும்.
ம்.
அது கண் கலங்க வச்சுருக்காங்க அதை.
கண் கலங்க வச்சுட்டு அந்த படம்.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ, நல்லா இருக்கு படம்.
படம் பரவாயில்ல.
படம் பரவாயில்ல சார், நல்லாயிருக்கு. விஜய் சேதுபதி அந்த பொண்ணு, அவங்க பொண்ணுக்கு அப்பாவை நடி மிக சிறப்பான ஒரு நடிப்பு. அந்த நடிப்பு யாராலையும் அந்த அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க முடியாது. பரவாயில்ல, நல்லா விஜய் சேதுபதி நடிப்பு மிக சிறப்பான ஒரு நடிப்பு.
படம் சூப்பர். விஜய் சேதுபதியோட ஆக்டிங் வந்து அருமையான ஆக்டிங்கு. படம் பார்க்கலாம், ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். பாலியல் தொந்தரவு வந்து மையமாக வச்சு படம் கொண்டு வந்திருக்காங்க. படம் அருமையாக இருக்கு, பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நம்ம அந்த நட்டி நடராஜன் இருக்கார்ல, அவரோட நடிப்பு எப்படிங்க இருந்தது?
அவரோட நடிப்பு பரவாயில்ல, அருமையாக இருக்குது. அதாவது போலீஸ்காரவங்க கெட்டவங்க மாதிரியே தெரிஞ்சாங்க. கடைசியில் எல்லா போலீஸையும் கெட்டவங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு ஏற்பட்டோன்னா அந்த போலீஸ்காரவங்க சட்டத்தை கையில் எடுக்கிற மாதிரி அவங்க அப்பா கையிலையும் சட்டத்தை கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு ஹைலைட்டான விஷயமா இருக்குது. பார்க்காத கதையாக இருந்துச்சு. அதனால் படம் பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்குண்ணே, நல்லா பார்க்கலாம். ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். நல்லா பெண்களுக்காக எடுத்திருக்காங்க படம். நல்லா கதை எங்கே எங்கே எப்படி போகுது எங்கே வருதுன்னு தெரியல. ஆனால் கரெக்டாக கதை வந்து இப்போ கிளைமேக்ஸ்லாம் சூப்பராக வச்சுருக்காங்க. பார்க்கலாம். ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து நல்லா பார்த்து கருத்து தெரியாத கருத்து தெரிவித்து பொதுமக்கள்லாம் பார்த்து ரசிக்கலாம். நல்ல படம்.
விஜய் சேதுபதியோட நடிப்பு எப்படிண்ணா இருந்துச்சு?
விஜய் சேதுபதி நடிப்பு வந்து நல்ல நடிப்பு. பரவாயில்ல, 50வது படம் அவருக்கு வெற்றி படமாக கொஞ்சம் அமையும் இந்த படம். நட்டி நடராஜ் வில்லனோட கேரக்டர்லாம் சூப்பராக இருக்குது. அருமையாக நடிச்சிருக்காங்க. எல்லாம் சூப்பராக இருக்குது. இமைக்கா நொடியில் நடித்த வில்லன் பரவாயில்ல. இந்த படத்தில் கொஞ்சம் சென்டிமெண்ட் மாரி நடித்து பரவாயில்ல, வில்லன் மாரியே சூப்பராக நல்லா இருக்குது கதை.